ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மணிப்பூரில் இன்றும் நாளையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த தினத்தையொட்டி குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு காரணமாக கிராமப்புற மக்களின் வாங்கும் திறன் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பத்திரிகைகளில் விளம்பரம் வெளியிடுவதற்கான கட்டணம் திருத்தி அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆசிய தற்காப்புக் கலை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் குஷ்பு நிஷாத் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மணிப்பூரில் இன்றும் நாளையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். மணிப்பூரி பெண்களுக்கு எதிராக ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் கடைபிடித்த கொள்கைகளை எதிர்த்து நடைபெற்ற கிளர்ச்சியை நினைவுகூரும் வகையில் இம்பாலில் நடைபெறும் நுபிலால் தின நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கிறார். அதன்பின் இம்பால் மற்றும் சேனாபதி மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்கும் குடியரசுத் தலைவர் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அச்சமற்ற தேசியவாதியும் தொலைநோக்கு பார்வை கொண்ட சமூக சீர்திருத்தவாதியுமான பாரதியார் தமிழுக்கும் நாட்டின் விடுதலைக்கும் அயராது பாடுபட்டவர் என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழ் இலக்கியத்தை செழுமைப்படுத்துவதில் மகாகவி பாரதியாரின் பங்களிப்பு ஈடு இணையற்றது என்று கூறியுள்ளார். அவரது கவிதைகள் துணிவை தூண்டியதாகவும் அவரது சிந்தனைகள் எண்ணற்ற மக்களின் மனதில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றலை கொண்டிருந்ததாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில், தமது வீரம் செறிந்த கருத்துகள் மற்றும் உறுதிமிக்க தேசபக்தி பாடல்கள் மூலம் இளைஞர்களிடையே விடுதலை உணர்வை மேலோங்கச் செய்தவர் பாரதியார் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே தமிழகத்தில் சென்னை கடற்கரை காமராஜர் சாலையில் உள்ள பாரதியார் சிலைக்கு அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மாநில அமைச்சர்கள் திரு சாமிநாதன், திரு சேகர்பாபு உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியின் பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள பிரணாப் முகர்ஜியின் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மிகச்சிறந்த அரசியல்வாதியான பிரணாப் முகர்ஜி தேச பணிக்காக தமது வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்று குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள பதிவில், ஆழ்ந்த ஞானம் கொண்டவரான பிரணாப் முகர்ஜி தமது பொது வாழ்க்கையில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் நாட்டிற்காக பாடுபட்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். அவரது அறிவாற்றலும் தெளிந்த சிந்தனையும் ஜனநாயக நடவடிக்கைகளை செழுமைப்படுத்தியதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், அரசியல் சாசனத்தின் நுணுக்கங்களை தெளிவாக அறிந்தவரான பிரணாப் முகர்ஜி தமது பதவிக்காலத்தில் அதனை சிறப்பாக செயல்படுத்தியவர் என்று தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு காரணமாக கிராமப்புற மக்களின் வாங்கும் திறன் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நபார்டு வங்கியின் ஆய்வறிக்கையை சுட்டிக்காட்டி மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கிராமப்புறங்களில் வசிக்கும் எண்பது சதவீத மக்கள் தங்களது மாத வருவாயில் சுமார் அறுபத்தேழு புள்ளி மூன்று சதவீதத்தை பொருட்களை வாங்க செலவிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மக்களின் தேவை அதிகரித்து வருவதை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. கிராமப்புற குடும்பங்களில் நாற்பத்தி இரண்டு சதவீதத்திற்கும் மேற்பட்டோரின் வருவாய் அதிகரித்துள்ளதாகவும் நிதியமைச்சகம் கூறியுள்ளது. பெட்ரோலில் இருபது சதவீதம் அளவிற்கு எத்தனால் கலக்கப்படுவதன் காரணமாக கரியமில வாயு வெளியேற்றம் எழுநூற்று முப்பத்தாறு லட்சம் மெட்ரிக் டன் குறைந்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், எத்தனால் பயன்படுத்துவதன் மூலம் காற்று மாசு குறைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இத்திட்டத்தின் மூலம் கரும்பு விவசாயிகளின் வருமானமும் அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டில் தற்போது ஆண்டுக்கு இருபத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுவதை சுட்டிக்காட்டிய திரு நிதின் கட்கரி, நாட்டின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு புதைப்படிம எரிபொருள் இறக்குமதியை குறைக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பத்திரிகைகளில் விளம்பரம் வெளியிடுவதற்கான கட்டணம் திருத்தி அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இதனை தெரிவித்த அவர், இது தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு பல்வேறு பத்திரிகை சங்கங்களுடன் விரிவான ஆலோசனை நடத்தி அளித்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருப்பதாக கூறினார். மூலப்பொருட்கள் விலை உயர்வு மற்றும் டிஜிட்டல் தளங்களால் அச்சு ஊடகங்கள் எதிர்கொள்ளும் போட்டியை சமாளிக்க ஏதுவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார். தமிழகத்தின் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கப்பட்டு வரும் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டின் தொடக்கத்தில் ராக்கெட்டுகள் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள இஸ்ரோ மையத்தில் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ககன்யான் விண்கலத்தை இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டுக்குள் விண்ணில் செலுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
ககன்யான் திட்டம் வந்து நம்ம செய்யக்கூடிய ராக்கெட் மூலம் நமது விண் வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பி அவங்களை திருப்பி கொண்டு வரக்கூடிய திட்டம். இதுக்குள்ள ராக்கெட் வெற்றிகரமா அனுப்பணும்னாக்கி ஒரு environmental control and safety system சொல்லுவோம். ஆள் உள்ள இருக்குன்னாக்கி temperature, pressure, carbon dioxide, oxygen, relative humidity இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணது. அந்த சிஸ்டம் டெவலப் நல்லா நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ராக்கெட்ல அவங்க இருக்கும்போது ஏதாவது ராக்கெட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்கள சேஃபா கொண்டு வரணும் பார்த்தீங்களா, அவங்க லைஃப் ரொம்ப முக்கியம். அதுக்காக ஒரு சிஸ்டம் க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம். அதுக்கு டெவலப்மெண்ட் ரொம்ப சக்சஸா முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பரிசோதனைகள் செய்திருக்கோம். இனி வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அவங்கள அனுப்புறதாட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னுக்கு ஆள் இல்லாம மூணு ராக்கெட் அனுப்புறதுக்குள்ள திட்டங்கள், அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துச்சு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு முன்னுக்கு வந்து விண் நிலையம் அமைக்கப்படும். அது வந்து மொத்தம் அஞ்சு மாடியூல் கொண்டு போறோம். அதுல உள்ள முதல் மாடியூல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அனுப்புறதுக்கு திட்டம் இருக்கு. அதுக்குள்ள அப்ரூவலும் வந்துருக்கு.
கேரளாவில் உள்ளாட்சித் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வருகிறது. திருச்சூர், பாலக்காடு, வயநாடு உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் அடங்கிய அறுநூற்று நான்கு நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான இத்தேர்தலில் காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. மூன்று மாநகராட்சிகள், நாற்பத்தேழு நகராட்சிகள், ஏழு மாவட்ட ஊராட்சிகள், எழுபத்தேழு ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் நானூற்று எழுபது கிராம பஞ்சாயத்துகளில் இரண்டாயிரத்து ஐம்பத்தைந்து வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டு கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே தெலங்கானா மாநிலத்தில் கிராம பஞ்சாயத்து தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வருகிறது. மூவாயிரத்து எண்ணூற்று முப்பத்து நான்கு கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் மற்றும் இருபத்தேழாயிரத்து அறுநூற்று இருபத்தெட்டு வார்டு உறுப்பினர் பதவிகளுக்கு பிற்பகல் ஒரு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் பிற்பகல் இரண்டு மணி முதல் எண்ணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய தற்காப்புக் கலை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் குஷ்பு நிஷா தங்கப்பதக்கம் வென்றார். லெபனானில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் நாற்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவில் அவர் தஜிகிஸ்தானின் பர்ஃபினாவை வென்று இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஒடிஷா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் கிரண் ஜார்ஜ் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பனிரெண்டு, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் டெண்டி ட்ரியான்ஷியாவை வென்றார். மற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு ஆட்டங்களில் வெற்றி பெற்று ரவுனக் சௌஹான், சங்கர் முத்துசாமி சுப்பிரமணியன், சதீஷ்குமார் ஆகியோரும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் உன்னதி ஹூடா, அனுபமா உபாத்யாயா, தஸ்னிம் மிர் ஆகியோரும் காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மணிப்பூரில் இன்றும் நாளையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த தினத்தையொட்டி குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு காரணமாக கிராமப்புற மக்களின் வாங்கும் திறன் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பத்திரிகைகளில் விளம்பரம் வெளியிடுவதற்கான கட்டணம் திருத்தி அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆசிய தற்காப்பு கலை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் குஷ்பு நிஷாத் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.